அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. இந்த பதிவில் பிறப்பும் இறப்பும் என்னும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். தலைப்பு: பிறப்பும் இறப்பும். ஆதிமாய ஜீவப் படைப்பே பிறப்பு. ஆணவ மாயையே ஜீவன். ஆணவம் அழித்தலே மரணம் தவிர்த்தல். மும்மல வாழ்வே இக வாழ்வு. ஆசை அற்று கன்மம் தவிர்த்து ஆணவம் செயலறச் செய்தலே பிறப்பு அறுக்கும் துறவு நிலை. இதுவோர் சுயநலமே. துன்பத்தினின்று தன்னை விடுவிக்க தான் கற்ற கல்வியே. மேலும் தன்னை அறியாது பெருவெளியில் பேசாது சும்மா இருப்பதே சுகம் என்று பிறவா நிலையே பெருநிலை என்றும் முடிவு என்றும் முத்தி என்றும் அடங்கினர். இவர் மரணம் எனும் ஆணவ மாயையை அழிக்க கற்றார் இல்லை. தனக்கென வாழ்ந்து பெற்ற பேற்றினால் பிறர்க்கென வாழும் ஜீவகாருண்யம் அறியாமையால் தடைப்பட்டு நின்றனர். ஆணவம் அழிந்தால் அன்றி மரணம் அகலாது. மரணம் அற தனிப்பெரும் கருணை பெற வேண்டும். தோன்றிய உலகறி வேதங்களால் அப்பேற்றினை அறிவிக்க முடியாது.
ஊன்றிய தமிழ் மாமறையே அப்பேற்றினை அறிவிக்கும். அதுவே நால்வகை ஒழுக்கமும் இரக்கமும். மூவகை ஒழுக்கத்தால் ஆணவம் அழியும். அதுவே மரணத் திரையகற்றும் அருள் அறிவு. மரணம் அகன்ற பின் தனக்கென வாழத் தேவையில்லை. ஆன்ம ஒழுக்கத்தால் பிறர்க்கென வாழ்ந்து தனிப்பெரும் கருணை ஆகி மரணமிலாப் பேரின்பப் பெருவாழ்வு வாழ்ந்து அருட்பெரும் ஜோதி ஆவோம். புறப்புற இந்திரியம் கடந்து, புற கரணம் கடந்து, அகப்புற ஜீவனைக் கடந்து, அகம் எனும் ஆன்மாவைக் கடந்து, அனகம் என அருட்பெரும் ஜோதி ஆவோம். விளக்கம் முற்றிற்று. இப்பதிவும் முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.